மறுபிறவி இல்லாதவர்கள்மட்டுமே வரக்கூடிய சிவாலயம்.
பிரதோஷம் மாசி மகம் சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்த கேட்டையே நாங்கள் திறப்போம். இங்கே வந்தால் மறுபிறவி கிடையாது.
இந்த வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கருட நாகம் வந்து போய் சிவபெருமான் வழிபட்டு வரும்.
ஒரிஜினல் நாகத்தினுடைய தோல் இங்கே பிரதிஷ்டை வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சூரியன் வந்து இந்த கோயிலில் சிவனை வந்து பூஜை பண்ணுறதாக ஒரு ஐதீகம்.
தேங்காய் பாலன்னு சொல்லிட்டு எந்த அர்ச்சனையும் கிடையாது, ருத்ராட்சத்தில் மட்டும்தான் அர்ச்சனை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னா மறுபிறவி இல்லாதவர்கள்மட்டுமே வரக்கூடிய சிவாலயம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தோரு தலைமுறைகள் பாவங்களை நீக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிவாலயத்துக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருநாகேஸ்வரம் வட்டம் தேப்பெருமாநல்லூருங்கிற ஊரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கருடநாகம் சிவபெருமான தினமும் வந்து வழிபட்டு போகிறதா அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ளே அப்படி என்னென்ன தான் சிறப்பம்சம் இருக்குது, என்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இக்கோயில் வரலாறு சிவபெருமான் சனீஸ்வர பகவானை சம்காரம் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அகஸ்திய முனிவர் இந்த கோயிலுக்கு சிவபெருமானை வழிபட வந்திருப்பாங்க. ஆனால் அகஸ்திய முனிவருக்கு மறுபிறவி இருக்கிற காரணத்தினால இந்த கோயிலுக்கு அவரால் வர முடியாமல் போயிடும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டாக போட்டிருக்காங்க எழுதி.
சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மாட்ட கேட்டு பார்க்கலாம். ஏன்னா அம்மா வந்து இந்த ஊருக்காரங்க தான். கரெக்டாக கோவிலுக்கு முன்னாடி தான் கடை போட்டிருக்காங்க. என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, சிறப்புகள் இருக்குன்னு அம்மாட்ட இந்த ஊர் மக்கள் சார்பாக நம்ம கேட்டு பார்க்கலாம்.
ம்.
என்னென்ன பரிகாரங்கள் இருக்குமா அந்த கோவிலுக்கு?
இந்த கோயிலுக்கு ம் வர முடியாதுப்பா.
ஃபர்ஸ்ட்டு எல்லாமே சீக்கிரம் வந்துடலாம். வர முடியுமா?
அந்த கோயிலுக்கு வர வரவே முடியாது.
வர முடியாது, வர முடியாது.
நிறையா தடங்கல்லாம் நடக்கும். அதை மீறி வந்தால் இங்கே நல்லது.
சரிம்மா, நல்லது.
கல்யாணம் காட்சி இல்லாதவங்க, அந்த தோஷம் பிள்ளை குட்டி இல்லாதவங்க எல்லாத்துக்கும் வந்தால் இங்கே நிவர்த்தி ஆகும்.
ஆ,
மறுபிறவி இல்லாத சிவன் ஸ்தலம் அது.
சிவன் ஸ்தலம்.
அந்த ப ப- மாசி மாதம் சிவன் ராத்திரி, மகம் பிரதோஷத்துக்கு அந்த சூரிய வாசல் திறப்பாங்க.
ஆ சரிம்மா. பிரதோஷத்துக்கு சூரிய வாசல் திறப்பாங்களா?
ம் அன்னதான தட்சிணாமூர்த்தி.
அன்னதான தட்சிணாமூர்த்தி, இங்குள்ள தட்சிணாமூர்த்தி.
ஆ அந்த
ஃப்ரெண்ட்ஸ், இங்குள்ள தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயிலில் ஒரு சிறப்பம்சம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான தட்சிணாமூர்த்தியா.
ம்
நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள்கிட்ட கேட்டேன்.
பழைய தான் சாப்பிடுவாங்க.
சாப்பாடு மட்டும் தான். ஆமாம் ஆமாம்.
ம் பழையது.
இந்த கோயிலில் ஒரு மிகப்பெரிய, அதாவது இந்த ஊரில் ஒரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஊருங்க.
ம்
அது இல்லாமல் இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா அன்னதான தட்சிணாமூர்த்தியா. அது இல்லாமல் அம்மா சொன்னாங்க, விளக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு, சிவனுக்கு, விநாயகருக்கு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் சொல்லிட்டு ஏழு விளக்குகள் இருக்குது. இந்த ஏழு விளக்குகளை நம்ம சிவனுக்கு எல்லாத்தையும் ஏற்றி வழிபட்டோம்னா அந்த பரிகார பூஜைங்கிறது நீங்கும். நமக்கு திருமணம் ஆகாதவங்க, படிப்பு, தொழில்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது.
ம்
அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகும். சரிங்களா?
படிப்பு இல்லாதவங்க கபாலா விநாயகர்னு இங்கேயே இருக்கார்.
கபால விநாயகர். அம்மா சரிங்க
ஆமாம், அவர்கிட்ட வந்து அர்ச்சனையெல்லாம் செய்துட்டு நாக்கால் பேனாவில் எழுதுவாங்க.
சரி.
எழுதிட்டு போனாக்கா நிறையா படிப்பு வரும்.
இப்போ நிறைய படிப்பு வரும். ஃப்ரெண்ட்ஸ், கபால விநாயகர்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. என்ன என்ன சிறப்பு அம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்குள்ளே போய் சொல்கிறேன். சரிங்களா? வீடியோ எல்லாம் மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரிங்களா? கோயில் எப்போ திறந்திருக்கும், கோயிலோட பூஜை டைம் என்னன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படியே பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலுக்குள்ளே காலை எடுத்துக்கிறதுக்கு ஒரு பெரும் பாக்கியம் வேணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. கோயிலுக்குள்ளே வந்த உடனே முதற்கடவுள் விநாயகர் இருக்காங்க. வாங்க நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விநாயகர் வழிபட்டாச்சு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முருகன் சன்னதி இருக்குது. நம்ம முருகன் சன்னதிக்கு போய் வழிபடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே விநாயகரையும் முருகனையும் வழிபட்டாச்சு. அது இல்லாமல் இந்த கோயிலோட மூலவர் சிவபெருமான் இருக்கிற கருவறையோட இங்கே பாருங்க, தேர் மாதிரி இருக்கு, சக்கரம் இங்கேயும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இங்கேயே இருக்கு. நான் பின்னாடி அந்த சைடு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நான் போகும்போது சுற்றி வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோயில் கருவறையே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குதிரை இருக்குல்ல, குதிரை வந்து ஒரு தேரை இழுத்துற போற மாதிரி இந்த வடிவமைப்பு இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர் கட்டடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடம் மிக பழமையான ஒரு சிவாலயங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரர் கருடநாகம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ, அது கரெக்டான நாள் என்னன்னு தெரியல. நான் ஐயர் பேசுவாங்க, இல்லை கேளுங்க. ஏன்னா அந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கருடநாகம் வந்து போய் சிவபெருமான் வழிபட்டு வரும். மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் தாங்க இந்த கருடநாகம் வழிபடுற. நீங்கள் பாதையை பாருங்க, இங்கே பாருங்க, நாகேஸ்வரர் சிவபெருமானை வழிபட போவாங்க. அது எந்த நாட்கள்னு தெரியல. நான் ஐயர்கிட்ட கேட்டு உங்களுக்கு விரிவான விளக்கம் தரேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குதிரை உருவம். நான் சொன்னேன்ல குதிரை உருவம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன்.
ஃப்ரெண்ட்ஸ், துர்க்கை அம்மனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் ஐயா இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயா வழிபட்டாச்சு. இங்கே பாருங்கள், சிற்பங்கள் எல்லாமே அப்படியே தத்ரூபமாக அழகாகவே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், தேர்கள் இழுத்து செல்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயா வழிபட்ட பிறகு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகா துர்க்கை அம்மன் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம மகா துர்க்கை அம்மனை வழிபட்ட பிறகு நவகிரகங்கள் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. இங்கே உள்ள விஸ்வநாத சுவாமி சிவபெருமானை வழிபடுறதுனால இருபத்தோரு தலைமுறைகள் பாவங்கள் நீங்குங்க. கோயிலோட குளத்துக்கு, அதாவது கோயில் இன்னும் குளம் இன்னும் பராமரிக்காமல் இருக்குது. கோயிலோட குளம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பாருங்கள், தெரியுதுங்களா கோயிலோட குளம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலோட கொடிமரம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பலிபீடம், நந்தி பெருமான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள நந்தி பெருமானுக்கு, அதாவது ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி சிவபெருமானுக்கு எதிரே உள்ள நந்தி பெருமானுக்கு ஒரு காதை சிவபெருமான் அறுத்திருப்பாங்க. அதுக்கு என்ன வரலாறுன்னு சொல்லிட்டு நம்ம ஐயர் ஐயா பேசும்போது கேட்போம். ஃப்ரெண்ட்ஸ், சூரிய பூஜை சூரிய மண்டலக்கான நுழைவாயில், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலோட வெளிப்பிரகாரத்தை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய மண்டல வாசல், சரிங்களா? அதாவது வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் சூரிய ஒளி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள சிவபெருமான் மீது விழும், சரிங்களா? அதாவது சூரிய மண்டல நுழைவாசல் வச்சுருக்காங்க. அது எப்பப்போ எந்த நேரம் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு போர்டே போட்டிருக்காங்க பாருங்க. பிரதோஷத்தன்று விசேஷமான இவ்வாசல் காலைல நாலு மணிலேருந்து ஏழு மணி வரையும் திறந்திருக்கும், சரிங்களா? அதை அப்படியே படிச்சுக்கோங்க. சூரிய மண்டல நுழைவாசல் வழியாக சூரிய ஒளி விழும்போது கரெக்டாக நம்ம அந்த வாசல் வழியாக நம்ம போனோம்னா நம்ம என்ன காரியம் நினச்சி வந்திருக்கோம், நம்ம வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பிறக்காதவங்களுக்கு சூரிய ஒளி விழும்போது கரெக்டாக இந்த வாசல் வழியாக வந்தால் நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மகரந்த மகரிஷின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் இருந்திருக்கார். அந்த சித்தரோட ஒரு பெரிய அருள்வாக்கு இங்கே வரவங்களுக்கு, அப்படி வரவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. அது இல்லாமல் நீங்கள் ஐயர் பேசுகிறது எல்லாமே நீங்கள் பொறுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிகப்பெரிய சிவாலயத்துக்குன்னு வந்ததுக்கு நம்ம ரொம்பவேங்க ரொம்பவே இல்லை ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், சரிங்களா? வாங்க நம்ம அப்படியே கோவில் வெளிப்பிரகாரத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம சிவபெருமானை வழிபட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இக்கோயிலோட வரலாறு ஐயர் ஐயா பேசுவாங்க, அதெல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இக்கோயிலோட தலவிருட்சம் வில்வ மரம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கோயிலோட இடதுபுறமாக நாகேஸ்வரர் சந்நிதி இருக்குங்க. வாங்க நம்ம நாகேஸ்வரர் வழிபட்டு வரலாம். ஸ்ரீ வேதாந்த நாயகி அம்பாள் சன்னதி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த புகைப்படம் பாருங்க, சிவபெருமான கருடநாகம் வழிபடுகின்ற காட்சிங்க. ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி, எம்பெருமான் சிவபெருமான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கருடநாகம் தோலுரித்த கருடநாகத்தோட சட்டங்க. இங்கே பாருங்க, அப்படியே கீழே வந்து பாருங்க ஒரு புகைப்படமே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த கோயிலில் எண்ணற்ற அற்புதங்கள் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ மகரந்த மகரிஷி அவங்க ருத்ராட்சத்தை கொண்டு சிவபெருமானை அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறு ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. இந்த கோயில் வரலாறு ஐயர் பேசுவாங்க, மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம உள்ளே வந்து சிவபெருமான்லாம் வழிபட்டாச்சு. இங்கே பாருங்கள், சிவபெருமான் வேதாந்த நாயகி அம்மாவோட புகைப்படம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மகரந்தி மகரிஷி அவர்கள் அபிஷேகம் ருத்ராட்சத்திலான சிவலிங்கம். ஃப்ரெண்ட்ஸ், காலபைரவர் இருக்காங்க. காலபைரவர் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான். வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவபெருமானை வழிபட்டாச்சுங்க, சரிங்களா? சிவபெருமானை வழிபட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாகேஸ்வரர் சிலை இருக்குங்க. நம்ம நாகேஸ்வரர் சிலைன்னு நினைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நாகேஸ்வரர் கிணறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாகேஸ்வரர் தீர்த்தம் எப்படி உருவானுச்சுன்னா, நாகேஸ்வரர் சிவபெருமானை வழிபட்டுட்டு வரும்போது நாகேஸ்வரர் தீர்த்தம் பட்ட இடத்துல ஒரு நீர்க்குமிழி உருவாயிருக்குங்க. அந்த நீர்க்குமிழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறாக மாறி இருக்குங்க. அப்படி உருவானதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாகேஸ்வரர் தீர்த்தம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாகேஸ்வரர் கிணறு, நாகேஸ்வரர் கிணறு நம்ம பார்த்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தட்சிணாமூர்த்தி ஆலயம் இருக்குது. மிகவும் ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த தட்சிணாமூர்த்தி ஆலயங்க. அன்னதான தட்சிணாமூர்த்தி. சொல்லு தம்பி.
இவரை பற்றி என்ன சொல்றேன்னா, வேற எந்த கோயிலும் இந்த தட்சிணாமூர்த்தி இருக்க மாட்டாருங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் இருப்பாராம்.
ஆமாம், கண்டிப்பாக
வேற கோயிலில் வந்து இப்படி சாஞ்சிருக்கிறது அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலில் வந்து அன்னதான தட்சிணாமூர்த்தி அது இந்த கோயிலில் மட்டும் தான் கன்ஃபார்ம் இருப்பார்.
கண்டிப்பாக.
அது மட்டும் தான் அன்னதான லிங்கம், சிவன் அன்னதான லிங்கம் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தட்சிணாமூர்த்தி மாதிரி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதான தட்சிணாமூர்த்தி. இந்த கோவிலும் இந்த ஊரும் பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு பேர் போன கோவிலுங்க. இங்கே பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு கோயிலில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திலேயே அதாவது வீணை வச்சுருப்பாங்க. இன்னொரு கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறம் சாஞ்சிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் இங்கே உள்ள தட்சிணாமூர்த்திக்கு ஒரு தனி சிறப்பம்சம் இருக்குங்க. எங்கள் அன்னதான லிங்கம். நம்ம அன்னதான தட்சிணாமூர்த்தி ஐயா வழிபட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக கபால விநாயகரை நம்ம வழிபட போகிறோம். படிப்பு வராதவங்களுக்கு இங்கே வந்து அரிசியில் எழுதுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாக்கில் எழுதுகிற பரிகாரமும் இருக்குது, ஊர் மக்கள் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா படிப்பு வராதவங்களுக்கு நல்லா படிப்பு வரும். அது மட்டும் இல்லை, நல்ல முன்னேற்றமும் இருக்குங்க. கோயிலோட வெளிப்பிரகாரம், கோயிலோட உட்பிரகாரம் சொல்லிட்டு நான் எல்லா சிறப்பம்சங்களும் சொல்லிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழம்னு சொல்லிட்டு எந்த அர்ச்சனையும் கிடையாது. ருத்ராட்சத்தில் மட்டும்தான் அர்ச்சனை. நம்ம ஐயா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இங்கே ருத்ராட்சம் கொடுத்துருக்காங்க. இந்த ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் மாட்டக்கூடாது, பூஜை ரூமில் மட்டும்தான் இருக்கணும். இந்த இந்த ருத்ராட்சத்தை வாங்கி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி அது மாதிரி எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் போயிடும். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் மாட்டக்கூடாது, கையிலே மாட்டக்கூடாது, எந்நேரமே பூஜை ரூமில் தான் வச்சு வழிபடணும், சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் வேதாந்த நாயகி அம்மனையும் வழிபட்டு வந்தாச்சு. இங்கே ருத்ராட்சம் வாங்கிட்டு வந்து நம்ம கொடிமரம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு முறை ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு மூணு தடவை வந்து பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி வந்துட்டு நான் கொடிமரம் முன்னாடி வந்து நம்ம உளுந்து கும்பிடணும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட வரலாறை பற்றி நம்ம ஐயர் ஐயாட்ட கேட்டு பார்க்கலாம். வணக்கங்க ஐயா. ஓ
மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அம்பாள்கிட்ட மகரந்த மகர்ஷின்னு ஒருத்தர் வந்து மண்டியிட்டு யாகம் பண்ணி கட்டின கோயில். சுயம்பு சிவநாதர் பன்னெண்டு ஜோதிடங்க வழிபட்ட ஸ்தலம். சனிக்கே சம்ஹாரம் பண்ணி அவருக்கு உயிர் கொடுத்த ஸ்தலம் அது. காசிலேருந்து விசாலாட்சி விஸ்வநாதர் வந்து உட்காந்துருக்காரு. நந்திக்கு காது இருக்காது. காதை வந்து சிவபெருமான் அறுத்துருவார். ஏன் கேட்டால் இது வந்து சூரிய பூஜை வாயில், இது சூரியன் போன்ற அமைப்போடு இந்த வாயில் இருக்கும்.
பிரசோ பிரதோஷம் மாசி மகம் சிவராத்திரி அன்றைக்கி தான் இந்த கேட்டையே நாங்கள் திறப்போம். அதுவும் நாலு டு ஏழு நாலு டு ஏழு தான். மற்ற நேரங்கள்லாம் இந்த க கதவு திறக்கப்படாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சூரியன் வந்து இந்த கோயிலில் சிவனை வந்து பூஜை பண்ணுறதாக ஒரு ஐதீகம். இந்த கோயிலுக்கு வீட்டிலேருந்து கிளம்பி நேராக இங்கே வந்தால் மறுபிறவி கிடையாது. ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம். இது வந்து கும்பகோணத்துலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம்ங்கிற ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அமைந்திருக்கிற இந்த கோயில் வந்து சிவஸ்தலம், பாடல் பட்ட ஸ்தலம், செங்கல்லாம் கிடையாது. தேனு கடுக்காவால் உருவாக்கப்பட்ட ஸ்தலம்.
என்னங்க ஐயா?
அதுக்கப்புறம் தான் தேனு கடுக்கா.
தேலு கடுக்கான்
ஆமாம், அதுக்கப்புறம் தான் இந்த செவரெல்லாம் உண்டாகி இருந்தது.
உண்டானது
செங்கல்ங்கிறது அதுக்கப்புறம் தான் வந்து கம்பியெல்லாம் கிடையாது. ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம். ஒரு வாட்டி விசிட் பண்ணால் மறுபிறவி கிடையாது.
கிடையாது.
பாம்பு வந்து நூற்றி எட்டு வருஷம் கங்கண சூரிய கிரகணத்தும் போது பாம்பு குளத்துல வில்வத்தை பறிச்சுன்னு வந்து குளிச்சுட்டு பூமி வழியாக போட்டுட்டு போயிடும் சிவன் மேலே. ரொம்ப நேரம்லாம் நிற்காது சிவலிங்கத்து மேலே.
சிவன்.
அந்த மாதிரி வந்து போட்டு எடுத்த ஸ்தலம் தான் இது. இந்த வில்வம்லாம் போட்டு ஒரிஜினல் நாகத்தினுடைய தோல் இங்கே பிரதிஷ்டை வச்சுருக்காங்க. அது பார்க்கலாம்.
ஆமாங்க ஐயா, பார்க்கலாம்.
ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம். குழந்தை பாக்கியம், திருமணத்தடை எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் இருக்குது.
பரிகாரங்கள் இருக்கு,
ஆமாம், அந்த பரிகாரம் வந்து செஞ்சால் அந்த குழந்தை பாக்கியம், திருமண தடையெல்லாம் நீங்கும்.
நீங்கிரும்.
இங்கே அன்னதான தட்சிணாமூர்த்தி ரொம்ப ஃபேமஸ்ஸு. பொதுவாகவே தட்சிணாமூர்த்தி, வீண தட்சிணாமூர்த்தி, மேத்தா தட்சிணாமூர்த்தி, பரிவார தெய்வங்கள் இல்லாத தட்சிணாமூர்த்தி, சனகாதி முனிவர்கள் இல்லாத தட்சிணாமூர்த்தி நிறைய இருக்காங்க. அதில் வந்து மயிலாடுதுறை மேத்தா தட்சிணாமூர்த்தி, திருவிசநல்லூரில் வந்து தட்ச வீண தட்சிணாமூர்த்தி இருக்காங்க.
சரிங்க.
இது வந்து அன்னதான தட்சிணாமூர்த்தி. இவருக்கு அந்த நாளில் பழைய சோறு தான் நைவேத்தியம். பழைய சோறு இதை சாப்பிட்டா சகல வியாதிகள் தீரும். அன்னதான தட்சிணாமூர்த்தியை நமகன் சொல்லிட்டு இந்த பிரசாதத்தை சாப்பிடணும். பிரதோஷத்தன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த கோயிலில் இருப்பாங்க. சனி பிரதோஷம் ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. குறைஞ்சது ஒரு இருபது மூட்டை அரிசி காய்கறி எல்லாம் செலவாகும். அஞ்சு அன்னதானம் போடுவாங்க. அம்பாளே என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டா விடிகாத்தால நான் உன் பக்கத்தில் சாப்பிட்டேன்னு கனவுல சொல்லக்கூடிய அம்பாள் இருபத்தி நாலு மணி நேரம் வேத மந்திரங்களை சொல்லிட்டு இருப்பா. உடம்புல அவ்வளோ கூடிய அக்ஷரங்களை வச்சுட்டு இருக்கா. வேதாந்த நாயகி அம்பாள் சமேத ருத்ராட்சன். இங்கே வந்து ருத்ராட்சன் தான் அர்ச்சனையே, வேற பூ பூ தேங்காய்லாம் கிடையாது. தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்தால் பிள்ளையார்கிட்ட உடச்சிட்டு தான் போகணும். நேர அர்ச்சனைங்கிறது ருத்ராட்சம் மட்டும்தான் மட்டும்தான்
ருத்ராட்சம் மட்டும்தான். இப்போ சிவபெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் ருத்ராட்சம் மட்டும்தாங்க ஐயா.
சிவபெருமான் மட்டும்தான் ருத்ராட்சம்.
சரிங்க
அதனால இந்த கோயில் யாராக இருந்தாலும் வந்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு போக, அவளுக்கு வாழ்க்கையில ஒரு திருப்பம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட வரலாறு என்ன, இந்த கோயிலோட சிறப்புகள் என்னன்னு சொல்லிட்டு ஐயா முழுக்க முழுக்க சொல்லியிருப்பாங்க. எனக்கு இந்த கோயில் வந்ததே வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த கோவிலுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் வர முடியாது. அதோட வரலாறு எல்லாமே ஐயா சொன்னாங்க. இந்த வரலாறு இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக எல்லாமே வாங்க, கண்டிப்பாக வழிபடக்கூடிய இந்த கோயிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா சொன்னாங்க.
கண்டிப்பாக எல்லாமே வாங்க, சிவபெருமான் அருள் பெறுங்க. இதுவரையும் தகவல் கொடுத்த ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிங்க ஐயா. கண்டிப்பாக நன்றிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். கோயிலோட உட்பிரகாரம், கோயிலோட வெளிப்பிரகாரம் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் சொல்கிறேங்க, மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டும்தாங்க இந்த கோயிலுக்குள்ளே வர முடியல. ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் அந்த கோயில் தான். இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னா, நீங்கள் எல்லாமே தஞ்சாவூர் வந்துருங்க. தஞ்சாவூர்லேருந்து திருநாகேஸ்வரம், சரிங்களா? திருநாகேஸ்வரம் பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் அமைஞ்சிருக்க ஊர் வந்து பார்த்தீங்கன்னா தேப்பெருமாநல்லூர். நீங்கள் திருச்சியிலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் திருநாகேஸ்வரம் வந்து நீங்கள் வரலாம். மறக்காமல் எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன சப்ஸ்கிரைபு சப்போர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கோயில் வீடியோ எடுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு உத்வேகமாக இருக்குது. மறக்காமல் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு எல்லாமே உங்களோட சப்ஸ்கிரைப் சப்போர்ட் தாங்க ரொம்ப ரொம்ப அவசியம். நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வரணும்னா இந்த சக்தி டிடிஆரை மறந்துடவே மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ பார்க்குற வரையும் உங்களுக்கு பாய் பாய் பாய்.